அனைத்துலக உயிரோடை தமிழ் I L C Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறீர்கள். வாரந்தோறும் இடம்பெறும் உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் உலக நகர்வுகளை அவதானித்து உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு எடுத்து வரும் நிகழ்ச்சியாக உலக நகர்வுகள் இடம்பெறுகின்றது. கலையத்தில் அருஸ் அவர்கள் இணைந்திருக்கின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் நானே அனைத்துலக உயிரோட தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
உங்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய உலக நகர்வு நிகழ்ச்சியில் நாங்கள் முதலில் யுக்ரைன் ரஷ்யா தொடர்பான விடயங்களை பார்ப்போம். முதலில் எங்களுடைய உறவுகளுக்கு கள நிலை எவ்வாறு இருக்கின்றது என்று கூற முடியுமா? அங்கே போர் உச்சக்கட்டத்தை அடைந்திருப்பது போல் தெரிகின்றது, கூறுவீர்களா என்ன நிலை என்று?
ஓ உக்ரைனை பொறுத்தவரையில், உக்ரைன் படைத்துறையை பொறுத்தவரையில் கடந்த வருடம் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அது மிக பாரிய ஒரு பின்னடைவை சந்தித்த ஆண்டாகத்தான் பார்க்கப்படுகின்றது. உண்மை இப்ப வாஷிங்டன் போஸ்டின் இந்த வார தலையங்கத்தின் அடிப்படையில் உக்ரைன் படையினர் இன்னும் ஒரு வருடத்துக்கு நின்று பிடிப்பதே மிகவும் கடினம் என்று சொல்லியும், ஆளணி ரீதியாகவும் படைக்கல ரீதியாகவும் மிகவும் மிகவும் பலவீனமான நிலையில் இருப்பதாகவும் அது கூறியிருக்கிறது. இப்ப இருந்த போதும் உக்ரைன் வந்து இந்த இப்ப உங்களுக்கு தெரியும், ரஷ்யாவில வந்து ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்துமஸ் வந்து ஜனவரி ஏழாம் நாள். அப்ப ஜனவரி ஆறாம் நாள் உக்ரைன் வந்து கிறிஸ்துமஸ் ஈவ் அன்று ஒரு இரண்டு பெரும் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது. கேர்க்ஸ் பகுதியிலிருந்து ஒரு முன்ன முன்னகர்வை மேற்கொண்டிருக்கின்றது. அதே நேரம் பெல்குரோட் பகுதியிலிருந்தும் ஒரு தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றது. இரண்டு தாக்குதல்களையும் முறியடித்ததாக ரஷ்யா கூறுகின்றது. கிட்டத்தட்ட கேர்க்ஸ் பகுதியில் பத்து டேங்குகள் அளிக்கப்பட்டதாகவும் அஞ்சூறு படையினர் கொல்லப்பட்டதாகவும் ஐந்து ஏபிசி என்ற துருப்புக்காவி வாகனங்கள் தகர்க்கப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. கேர்க்ஸ் படை நடவடிக்கை உங்களுக்கு தெரியும், கடந்த வருடம் ஆரம்பிக்கப்பட்டது. கடந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் ஆரம்பிக்கப்பட்ட அந்த நடவடிக்கை இதுவரையில் ஐம்பதாயிரம் உக்ரைன் படையினர் கொல்லப்பட்டதாகவும் இருநூற்றி எழுபத்தி மூன்று டேங்கிகள் அளிக்கப்பட்டதாகவும் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஏபிசி என்ற துருப்புக்காவி வாகனங்கள், கவச வாகனங்கள் என்று ரஷ்யா அதன் தகவல்களை வெளியிட்டிருக்கின்றது. அப்ப இந்த பெல்குரூட் பகுதி மீது உக்ரைன் வந்து ஆளில்லாத தாக்குதல் விமானங்கள் மூலம் தாக்கியதாகவும் அவை சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் இருந்த போதும் ரஷ்யாவின் பவர் லைன் என்ற எரி மின்சார விநியோக நிலையம் ஒன்று தாக்கப்பட்டதால் ஆறு கிராமங்களுக்கு மேல் மின்சாரங்கள் அற்றிருப்பதாகவும் ரஷ்ய தரப்பு தகவல்கள் கூறுகின்றன.
ரஷ்யாவை பொறுத்தவரையில் களமுனையில் டொன்பாஸ் டொனஸ்க் பகுதியில் தொடர்ச்சியாக அவர்கள் முன்னகர்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அங்கு அவர்கள் பாரிய அதாவது கர்ஸ்க் பகுதியை ஒரு முற்றுகைக்குள் வைத்துக் கொண்டு தங்கள் முன்னகர்வில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லாமல் அவர்கள் நகர்ந்து வருவதைத்தான் காட்ட பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
ஆம், கர்ஸ்க் பகுதியில் கடுமையான சண்டை நடைபெற்றுக் கொண்டு வருவதாக கூறப்படுகின்றது. கிட்டத்தட்ட பதினையாயிரத்துக்கு மேற்பட்ட ரஷ்யர்கள் இதுவரை இறந்திருக்கிறார்கள், இருபத்தி மூவாயிரம் பேர் காயப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தியில். அதே நேரத்தில் யுக்ரைன் தரப்பில் நாற்பத்தி ஒன்பதாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருப்பதாக கூட செய்திகள் வருகின்றது. இதில் எவ்வளவு உண்மை இருக்கின்றது அப்படின்னு என்றால், இராணுவத்தினுடைய இழப்பின் தொகையை பார்க்கும் பொழுது பாரிய ஒரு இழப்பாக இது பார்க்கப்படுகின்றது. இரண்டு பக்கமும் கூட. இது உண்மையான நிலைமையா?
உண்மைதான், இரண்டு பக்கமும் இழப்புகள் தான். ஆனால் கர்ஸ்க் பகுதிக்குள் ரஷ்யா இப்போது வடகொரிய படையினரை நகர்த்தி இருக்கின்றது. அதுதான் நான் இப்போது கூறினேன். கர்ஸ்க் பகுதியில் ரஷ்யாவின் தகவல்களின் அடிப்படையில் ஐம்பதினாயிரத்துக்கு மேற்பட்ட உக்ரைன் படையினர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட முன்னூறுக்கு மேற்பட்ட கவச வாகனங்களும் இருநூற்றி எழுபத்தஞ்சு டாங்கிகளும் அளிக்கப்பட்டிருப்பதாகவும் பதிமூன்று அமெரிக்காவின் ஹிமார்ஸ் ரக பல்குழல் உந்துகணை செலுத்திகளையும் அளிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. ஆனால் ரஷ்ய தரப்பு வந்து தனது த இழப்புகளை இதுவரையில் வெளியிடாத போதும் ரஷ்ய தரப்பும் பெருமளவான இழப்புகளை சந்தித்திருக்கலாம் என்றுதான் கருதப்படுகின்றது. ஆனால் ரஷ்ய தரப்பு இழப்புகளை வெளியிடவில்லை. ரஷ்ய தரப்பின் ஒரு இழப்புகளை குறைப்பதற்கு அவர்கள் காரணம் என்னவென்று சொன்னால், அவர்கள் இந்த முற்றுகைக்குள் சிக்குவதில்லை. முற்றுகை ஒன்று இடம்பெறும் போது அவர்கள் அந்த இடத்திலிருந்து பின்னகர்ந்து விடுகிறார்கள். பின்னகர்ந்து விட்டு எதிரியை உள்ளே வர விட்டு முற்று சுற்றி வளைத்து தான் தாக்குகிறார்கள் என்பதால், இது உதாரணமாக பார்க்க போனால் கர்ஸ்க் பகுதி வந்து ரஷ்யாவின் பகுதி. அதற்குள் ஆகஸ்ட் மாதம் ஊடுருவிய உக்ரைன் படையினரை ரஷ்யா அவசரப்பட்டு அவர்களை அடித்து விரட்ட வேண்டும் என்று தனது பலத்தை பயன்படுத்த முற்படவில்லை. அவர்கள் அப்படியே அவர்களை முற்றுகைக்குள் வைத்துக் கொண்டு இஞ்சால டொன்பாஸ் டொனஸ் பகுதி நடவடிக்கையை தொடர்ந்து நட மேற்கொண்டு வருவதாகத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இப்போது வடகொரிய படையினரையும் கர்ஸ்க் பகுதியில் ஈடு நடவடிக்கையில் ஈடுபடுத்தியதாக கூறப்படுகின்றது. ரஷ்ய தரப்பு முன்னர், அதாவது போர் ஆரம்பித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டின் சில மாதங்களின் பின்னர் தனது இழப்புகளை வெளியிட்ட பிற்பாடு இதுவரையில் ரஷ்ய தரப்பு தனது இழப்புகளை எப்போதும் வெளியிட்டதில்லை.
போர் தந்திரம் என்று கூறலாம் இல்லையா? அதாவது எவ்வாறு அந்த நேரத்தில் எவ்வாறு சரியாக கையாள வேண்டும் அனுபவம், ரஷ்யாவுடைய அனுபவம் தான் இங்கே வெளிக்காட்டுகிறது.
உண்மைதான்.
இனி இந்த டொனெட்ஸ்க் என்ற பிராந்தியம் இருக்கின்றது. அந்த டொனெட்ஸ்க் பிராந்தியம் ஒரு முக்கியமான பிராந்தியமாக ஆரம்பத்திலிருந்தே பேசப்பட்டு கொண்டு வந்திருக்கின்றது. அங்கே இன்னும் ஒரு பகுதி, டொனெட்ஸில் இருக்கின்ற இன்னும் ஒரு பகுதி கர்க்ஹோவ் என்ற பகுதியை ரஷ்யா கைப்பற்றி விட்டதாக அங்கே அவர்களுடைய வெற்றி கொண்டாடி இருப்பது போல் படங்களினூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த செய்தி உறுதிப்பட்ட செய்தியா அல்லது இன்னும் தெளிவில்லையா இது தொடர்பாக?
டொனஸ்க் டொன்பாஸ் பகுதியில் ரஷ்யா படையினர் கணிசமான அளவுக்கு முன்னகர்ந்து கொண்டுதான் வருகிறார்கள். எனவேதான் இந்த வாஷிங்டன் போஸ்ட் கூட ஒன்றை கூறியிருந்தது, உக்ரைன் படையினர் ராணுவம் உக்ரைன் ராணுவம் வீழ்ச்சி காண தொடங்கிவிட்டது என்று. இப்போது பெருமளவான மேற்குலக ஊடகங்களை வெளிப்படையாக சொல்கின்றன, உக்ரைன் ராணுவத்தால் நின்று பிடிக்க முடியாது என்ற நிலை.
இப்ப கோவ் பகுதியை பொறுத்தவரையில் அங்கு வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு பட்டாலியன்களை சேர்ந்த இருபதனாயிரம் படையினர் நேட்டோ நேட்டோ படையினரும் உக்ரைன் படையினரும் அந்த நகரத்தை க நகரத்தில் நகர பாதுகாப்பில் ஈடுபட்டிருந்ததாகவும், ஆனால் அங்கு தாக்குதல் தொடங்கிய போது இந்த இருபதனாயிரத்துக்கு மேற்பட்ட படையினருடனான மோதலில் கிட்டத்தட்ட பதினையாயிரத்துக்கு மேற்பட்ட படையினர் கொல்லப்பட்டதாகவும் மிகுதி பேர் காயங்களுடன் தப்பியதாகவும் தான் கூறப்படுகின்றது. அறுபதுக்கு மேற்பட்ட டேங்குகள் அளிக்கப்பட்டதாக ரஷ்ய தரப்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் அந்த நகரம் வந்து கை கைப்பற்றப்பட்டது வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. உக்ரைன் தரப்பும் வந்து தற்போது அந்த தங்கள் அந்த பின்னடைவுகளை அவர்கள் ஏற்றுக்கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் இழப்புகளை அவர்கள் இதுவரையில் வெளியிடவில்லை. ஆனால் இப்ப இந்த நகரம் மட்டுமில்லை, இப்ப ரஷ்யாவின் நகர்வை பார்க்கும் போது சப்ரோசியா பகுதியையும் கேர்சன் பகுதியையும் அவர்கள் விரைவில் கைப்பற்றலாம் என்ற ஒரு ஊகங்கள் எழுகின்றது. சப்ரோசியா பகுதி மிகவும் முக்கியமானது, அந்த அதில் இருக்கின்ற அணுமின் நிலையம். ஹேர்சன் பகுதி மிகவும் முக்கியமானது, அங்கிருக்கின்ற டினிப்பர் ரிவர், அந்த அந்த ஆற்றை அவர்கள் கடந்தார்கள் என்று சொன்னால் அது உக்ரைன் முன்னணி காவல் நிலைகளுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக இருக்கு.
இதே நேரத்தில் ரஷ்யாவிடமிருந்து கேஸ் ஐரோப்பிய நாடுகளுக்கு ஆண்டுகளாக வழங்கி கொண்டு வருகிறார். அதில் ஒன்று கேஸ் பைப் லைன், யுக்ரைனுக்கு இடையிலால் செல்கின்ற கேஸ் பைப் லைன் ஐந்து வருட ஒப்பந்தம் முடிவுக்கு வந்துவிட்டது. யுக்ரைன் அந்த கேஸ் பைப் லைனை மூடிவிட்டார்கள். இதனால் ரஷ்யாவுக்கு வருமானம் இழப்பு என்று சொல்லுகிறார்கள். இதே நேரத்தில் கேஸை பெற்றுக் கொண்டிருந்த ஐரோப்பிய நாடுகள் என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கிறார்கள். இனி சில கிழக்கு ஐரோப்பிய நாடுகள் தங்களுடைய எதிர்ப்பையும் தெரிவித்துக் கொண்டு வருகின்றது. இந்த கேஸ் பைப் லைன் தொடர்பாக என்ன அவதானிக்கிறீர்கள்?
இந்த கேஸ் பைப் லைனை பொறுத்தவரையில் இப்ப ரஷ்யாவின் எண்ணெய் விநியோகத்தை தடுப்பதுதான் அமெரிக்காவின் முக்கிய நோக்கம், ரஷ்யாவின் பொருளாதாரத்தை முடக்குவது. அதாவது இந்த போர், உக்ரைன் போர் ஆரம்பி ஆரம்பமாவதற்கு முன்னரே பைடன் ஒன்றை கூறியிருந்தார், நோர்ட் ஸ்ட்ரீம் இரண்டாவதை இயங்க விட போவதில்லை என்று பப்ளிக்காகவே கூறியிருந்தார். போர் தொடங்கிய பிற்பாடு நோர்ட் ஸ்ட்ரீம் ஒன்னையும் நோர்ட் ஸ்ட்ரீம் இரண்டையும் குண்டு வைத்து தகர்த்திருந்தார்கள். அதன் பிற்பாடு ரஷ்யாவின் எண்ணெய் மீது பொருளாதார தடையை கொண்டு வந்தார்கள். இந்த எண்ணெயை அறுபது அறுபது டாலருக்கு தான் விற்பனை செய்யலாம் என்றும் தங்கள் எண்ணெயை நூறு டாலருக்கு விற்பனை செய்யலாம் என்றும் சட்டங்களை போட்டார்கள். எண்ணெய்களை கொண்டு செல்லும் கப்பல்களுக்கு தடைகளை போட்டார்கள் என்று சொல்லி கூடுதலாக நீங்கள் பார்த்தீர்கள் சொன்னால் அந்த எண்ணெய் வளத்தை முடக்குவது, அதை முடக்கி ஐரோப்பாவை முடக்கிவிட்டு ஐரோப்பாவுக்கு அமெரிக்கா தனது எண்ணெயை விற்பனை செய்வது அல்லது மத்திய கிழக்கில் இருக்கின்ற அமெரிக்காவால் கைப்பற்றப்பட்டிருக்கின்ற எண்ணெய் வயல்களில் இருந்து எண்ணெயை விற்பனை செய்வது என்பதுதான் அந்த திட்டமாக இருந்திருக்கின்றது.
அதன் அடுத்த கட்டமாக இப்போது உக்ரைன் உண்மையில் அந்த எண்ணெய் பைப் வந்து உக்ரைன் ஊடாக ஐரோப்பிய நாடுகளுக்கு செல்கின்றது. அதனால் உக்ரைனுக்கு வருடம் தோறும் ரெண்டு பில்லியன் டாலர்கள் பணமாக கிடைக்கின்றது, அந்த டிரான்சிட்டுக்கான நிதியாக கிடைக்கின்றது. இப்போது உக்ரைன் அதை மூடுவதால் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் பெருமளவான நாடுகள் ஓரளவுக்கு மாறிவிட்டன ரஷ்ய எண்ணெயிலிருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கு பிற்பாடு. ஆனால் மாறியதென்று நாங்கள் இங்கே கூறுகிறோம் என்றால் டிபெண்ட் பண்ணவில்லையே தவிர, ஆனால் கூடுதலான விலையை செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்ப ரஷ்யா எண்ணெயை தான் வாங்குகிறார்கள். இந்தியாவுக்கு போய் அந்த எண்ணெய், சீனாவுக்கு போய் அந்த எண்ணெய் திரும்பி ஐரோப்பாவுக்கு வருகின்றது. அதுதான் நிலைமை. அதே நேரம் அமெரிக்காவின் அதிகூடிய விலையிலும் அமெரிக்காவின் எண்ணெய்களை வாங்குகிறார்கள். உங்களுக்கு தெரியும், இங்க பிரித்தானியாவில் கூட எலக்ட்ரிசிட்டி கேஸ் பில்லுகள் எவ்வளவு தூரம் எகிறி இருக்கிறது என்று எல்லோருக்கும் தெரியும். சும்மா ஒரு மாதத்துக்கு நூறு பவுன்ஸ் கட்டியவர்கள் இப்போது இருநூற்றி ஐம்பது பவுன்ஸ் கட்ட வேண்டிய ஒரு நிலையாக இருக்கின்றது நிலைமை. அப்ப பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த உக்ரைன் போருக்கு இந்த மக்கள் தான் பணத்தை செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்ப இதைத்தான் ஹங்கேரி சொல்லி இருக்கின்றது, இந்த உக்ரைன் நடவடிக்கை வந்து ஐரோப்பிய ஒன்றியத்தை தண்டித்ததாகத்தான் இருக்கின்றது என்று சொல்லியும், அவர்களின் இந்த எரிபொருள் பில் பில்கள், அதாவது அந்த ஒவ்வொரு வீடும் செலுத்த வேண்டிய எரிபொருள் கட்டணம் வந்து இருபது சதவீதத்தால் இதனால் உயரும் என்றும் கூறியிருக்கிறார்கள். அப்ப இந்த இப்போது ரஷ்யாவின் எண்ணெய் நிறுத்தப்பட்டிருக்கின்றது, எரி எரிபொருட்கள். அதன் மாற்றீடை மாற்றீடாக வந்து இவர்கள் கட்டாரிலிருந்தும் அல்லது யுஏஇலிருந்தும் அல்லது அமெரிக்காவிலிருந்தும் அதற்கான மாற்றீடுகளை பெறப்போவதாக கூறியிருக்கிறார்கள். ஆனால் அது பல மடங்கு விலை அதிகமானது என்றும் கூட பல நாடுகள் இப்போது உங்களுக்கு தெரியும் பொருள் அரசியல் பொருளாதார நெருக்கடிக்கு தள்ளப்பட்டதும் இந்த எண்ணெய் விலை அதிகரிப்பு தான்.
ம்.
அப்ப இன்னும் ஒரு நெருக்கடியை இந்த வருடத்தில் இவர்கள் சந்திக்க போகிறார்கள்.
எரிபொருள் எண்ணெய் ரஷ்யாவில் தடை போட்டாலும் அவர்கள் இங்கே தொடர்ந்து ஐரோப்பிய நாடுகள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்று நீங்கள் கூறும்பொழுது உடனடியாக நேர தொடுகிற மூக்கை சுத்தி வந்து தொடுகிறார்கள் என்றால் வேறு நாட்டுக்களால் போய் இங்கே அதிக பணத்தை கொடுத்து வாங்க வேண்டிய நிலைமை. அதனால் தான் பொருளாதார நெருக்கடியும் இங்கே ஏற்படுகின்ற என்ற விடயங்களை நீங்கள் சுட்டிக்காட்டுகிறீர்கள். ஸ்லோவாக்கியாவினுடைய பிரதமர் அவர் கூறியிருக்கின்றார், ரொபர்டோ ஃபீகோ அவர்கள் கூறியிருக்கின்றார், கிட்டத்தட்ட ஒரு லட்சத்து முப்பதினாயிரத்துக்கு மேற்பட்ட அகதிகள், உக்ரைனிய அகதிகள் ஸ்லோவாக்கியாவில் தஞ்சமடைந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு நிதி உதவிகள் வழங்கி கொண்டும் இருப்பதாக கூறுகின்றார். அதாவது இந்த பைப்லைனை நிறுத்துவதால் அவர்களுக்கு கொடுக்கின்ற உதவி பணத்தை நிறுத்துவதாக எச்சரிக்கை, அச்சுறுத்தல் விட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இது எவ்வளவு அழுத்தத்தை பிரயோகிக்கும் இந்த போர் யுக்ரைனை பொறுத்தமட்டில் முடிவுக்கு கொண்டு வருவதற்கு?
உண்மைதான். இப்ப ஸ்லோவாக்கியா, ஹங்கேரி போன்ற நாடுகள் வந்து, சேர்பியா போன்ற நாடுகள் வந்து இந்த ஐரோப்பிய ஒன்றியத்தின் இந்த இவ்வாறான நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக வன்மையாக எதிர்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்ப ஹங்கேரி எல்லாம் இதில் கடுமையாக பாதிக்கப்படலாம் என்பதால் ஹங்கேரி நேரடியாக ரஷ்யாவிலிருந்து வருகின்ற எண்ணெய்களுக்கு தாங்கள் தடை விதிக்கப் போவதில்லை என்று கூறியிருக்கிறது. ஸ்லோவாக்கியாவும் அவ்வாறு தான் செய்கின்றது. தாங்கள் நேரடியாக ரஷ்யாவிலிருந்து வாங்க வேண்டும் என்றே அவர்கள் நிற்கிறார்கள். அப்ப இது உக்ரைனை பொறுத்தவரையில் உக்ரைன் ஸ்லோவாக்கியா கொண்டு வந்த அமைதி உடன்பாட்டை கூட உக்ரைன் நிராகரித்திருந்தது. அதுவும் ஸ்லோவாக்கியாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சினத்தை ஏற்படுத்தி இருக்கலாம். இப்போது உக்ரைன் அகதிகளை பொறுத்தவரையில் பல ஐரோப்பிய நாடுகளில் தங்கி இருக்கிறார்கள். பல ஐரோப்பிய நாடுகள் அவர்களை பராமரித்து வருகின்றன. ஆனால் அவர்களுக்கு அவர்களின் பராமரிப்பு செலவும் மிக மிக அதிகம். இப்போது இது ஸ்லோவாக்கியாவின் இந்த நடவடிக்கை, அதாவது அந்த அகதிகளுக்கு கொடுக்கப்படும் நிதியை அதாவது நிறுத்துவது என்பது, ஏனென்றால் உக்ரைன் தான் தோன்றித்தனமான முடிவுகள், தான் தோன்றித்தனமான எழுந்தமானமான செயற்பாடுகள் ஐரோப்பிய ஒன்றிய அந்த ஐரோப்பிய பிராந்தியத்தையே கடும் பாதிப்புக்கு உள்ளாக்கி கொண்டிருக்கின்றது. அப்ப இதுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கும் ஒரு முகமாகத்தான் அவர் இந்த அகதிகளுக்கான கொடுப்பனவுகளை நிறுப்ப நிறுத்தப் போவதாக கூறியிருக்கின்றார். நிறுத்துவது என்று சொன்னால் அவர்கள் ஒன்றில் அங்கு பணியாற்ற வேண்டும் அல்லது அந்த நாட்டிலிருந்து வெளியேற வேண்டும். அண்மையில் ரஷ்ய அதிபர் கூட ஒன்றை கூறியிருந்தார். அதாவது உக்ரைனில் வாழும் உக்ரைனரை விட ரஷ்யாவில் வாழும் உக்ரைனர்கள் அதிகம் என்று சொல்லி, இந்த போரின் பின்னர் உக்ரைனிலிருந்து இடம்பெயர்ந்து வெளிநாடுகளுக்கு சென்ற அகதிகளில் ரஷ்யாவுக்கு சென்றவர்கள் தான் மிக மிக அதிகம். ஆனால் ரஷ்யா அவர்களை இராணுவத்தில் சேர்க்கவும் இல்லை, களமுனைக்கு அனுப்பவும் இல்லை. அவர்கள் அங்கு சந்தோஷமாகத்தான் வாழ்கிறார்கள். அவ்வாறு பல நாடுகள் அவர்களுக்கான உதவிகளை வழங்கி கொண்டிருக்கிற சமயம் ஆஹ் உக்ரைன் வந்து இவ்வளவு அந்தந்த நாடுகளை தண்டிப்பது போன்ற இந்த நடவடிக்கை எடுப்பதுதான் இப்போது இந்த உக்ரைன் மீது பல நாடுகளும் ஒரு வெறுப்பை கக்க வேண்டிய ஒரு நிலைக்கு வந்திருக்கின்றது.
போர் என்று வந்தால் இராணுவத்தினருடைய பலம் முக்கியம். நீங்கள் கூறினீர்கள் இரண்டு தரப்பும் நிறைய இழப்புக்கள் என்ற விடயங்களை நீங்கள் கூறியிருக்கிறீர்கள். யுக்ரைனை பொறுத்த மட்டும் பாரிய இழப்புகள், ஆனால் வெளியே கூறாமல் இருக்கிறார்கள் என்ற விடயங்கள் சில தகவல்கள் வெளிவந்திருக்கின்றது. இதே நேரத்தில் பிரான்சில் யுக்ரைனியர்கள் சிலர் அங்கே அனுப்பப்பட்டு இராணுவ பயிற்சியில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. அந்த இராணுவ வீரர்கள் களத்துக்கு செல்வதற்கு தயாராகிவிட்டார்களா?
ஓ பிரான்சுக்கு அது என்னென்றால் இப்ப உக்ரைனில் கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் இராணுவத்தினர் அண்மையில் தப்பி ஓடி இருக்கிறார்கள். இந்த போர் ஆரம்பித்த பிற்பாடு ஒன்றரை லட்சம் இராணுவத்தினர், பெருமளவான மக்களும் தப்பி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு இராணுவத்தில் ஆட்களை சேர்ப்பது மிக மிக கடினம். இப்ப கடந்த வாரம் கூட இருபத்தி நாலு மணத்தியாலத்தில் நூற்றி ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் மக்கள் உக்ரைனிலிருந்து வெளியேறியிருந்தார்கள் என்று கூறப்படுகின்றது. அதாவது போர் ஆரம்பித்த போது நாற்பத்தி மூன்று மில்லியனாக இருந்த சனத்தொகை இப்போது இருபது மில்லியனுக்கும் குறைவாக குறைவடைந்திருக்கின்றது உக்ரைனில். இப்ப இப்ப பிரான்சை பொறுத்தவரையில் பிரான்ஸ் இப்ப ஐரோப்பிய நாடுகள் அனைத்தும் உக்ரைனுக்கான பயிற்சிகளை வழங்குகின்றன இராணுவத்தினருக்கான. அவ்வாறு இரண்டாயிரத்தி முன்னூறு இராணுவத்தினர் பிரான்சுக்கு அனுப்பப்பட்டிருந்தனர். ரெண்டாயிரத்தி இருநூறு இராணுவத்தினரை பிரான்ஸ் படையினர் வந்து உக்ரைனில் வைத்து பயிற்சியை கொடுத்திருந்தார்கள். அப்ப நூற்றி ஐம்பத்தஞ்சாவது மெக்கனைஸ்ட் பிரிகேட் என்று சொல்றது கவச படையணி. இந்த படையணியைச் சேர்ந்த முப்பது மூவாயிரம் வீரர்களில், ஒரு பிரிகேட்டின் இருந்த மூவாயிரம் வீரர்களில் ஆயிரத்தி எழுநூறு பேர் தப்பி ஓடி விட்டதாக கூறப்படுகின்றது. இது உக்ரைனில் இடம்பெற்றது. அதே சமயம் நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி முன்னூறு பேர் பிரான்சுக்கு கொண்டு வரப்பட்டு பிரான்சில் வந்து ஆன் ஆஃப் கிவ் என்ற ஒரு பிரிகேட்டை உருவாக்கி இருந்தார்கள். அது பிரெஞ்சு கிங் ஹென்றி ஒன் என்ற மகளின் பெயராக பெயரை வைத்துத்தான் அதனை உருவாக்கி இருந்தார்கள். அந்த பயிற்சி நடவடிக்கையை பிரான்சின் அதிபர் மேக்ரோன் கூட நேரடியாக சென்று பார்வையிட்டிருந்தார். ஆனால் அங்கு பயிற்சி பெற்றவர்களும் பெருமளவானவர்கள் அந்த பயிற்சி பாசறையிலிருந்து வெளியே சென்றவர்கள் திரும்பி வரவில்லை என்று கூறப்படுகின்றது. அவர்கள் பிரான்சிலிருந்து வெவ்வேறு ஐரோப்பிய நாடுகளுக்கு தலைமறைவாக சென்று விட்டதாகத்தான் கூறப்படுகின்றது. இப்ப இந்த ஒரு நிலைமை அப்ப பிரான்சை பொறுத்தவரையில் அவ்வாறு தப்பியோடியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க முடியாது அந்த சட்டங்களின் அடிப்படையில் என்றும் கூறப்படுகின்றது. அப்ப என்னென்று சொன்னால் உக்ரைனியர் உக்ரைன் போரை போர் வந்து அவர்கள் தோல்வி அடைவதை இப்போது படைத்தரப்பும் உணர்கின்றது. மக்களும் தாங்கள் அது ஒரு தேவையல்ல தேவையற்ற போரில் தங்கள் உயிர்களை இழக்க விரும்பவில்லை என்பது தெளிவாக தெரிகின்றது.
இந்த போர் எப்பொழுது முடிவுக்கு வரும் என்று ஒரு தரப்பினர் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு தரப்பினர் ரஷ்யாவை தோற்கடிக்கும் மட்டும் இந்த போர் முடிவுக்கு வரக்கூடாது என்று இருக்கின்றார்கள். இப்பொழுது பேச தொடங்கிவிட்டார்கள். டிமிலிட்டரைசேஷன் ஜோன், டிஎம்சி என்று சொல்வார்கள், அந்த பரப்புக்குள் பாதுகாப்பு படையினர் அனுப்புவதாக. இந்த பாதுகாப்பு படையினர் தொடர்பாக உரையாடும் பொழுது அவர்கள் கூறியிருக்கிறார்கள், நேட்டோனுடைய படையணி போகும் என்று கூறியிருந்தார்கள். அதற்கு பலர் வந்து கூறியிருந்தார்கள், அது இன்னும் பிரச்சனையை ஏற்படுத்தும், ஆனால் பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸஸ் இராணுவத்தினரை அங்கே அனுப்ப வேண்டும் என்ற விதத்தில் பேசப்பட்டது. டிமிலிட்டரைசேஷன் ஜோன் என்று அவர்கள் கூறும் பொழுது இந்த இரண்டு எல்லையையும் பாதுகாத்து இந்த போரை நிறுத்துவதற்கு கண்காணிப்பதற்கான ஒரு ஏற்பாடுகளை இவர்கள் செய்வதற்கு தயாராகி விட்டார்கள். அப்படி என்றால் போர் முடிவுக்கு வரப்போகின்றது என்று நீங்கள் நம்புகிறீர்களா? இல்லையே, ரஷ்யா மேலதிகமாக யுக்ரைனுடைய நிலத்தை கைப்பற்றிக் கொண்டு வருகின்றது, இன்னும் அதிகமாக கைப்பற்றக்கூடாது என்பதற்காக நாங்கள் இந்த ஒரு முடிவுக்கு வருவோம் என்று வந்து விட்டார்கள் என்று நம்புகிறீர்களா? இதுதான் நிலையா?
ஓ உண்மைதான். என்னென்று சொன்னால் பெருமளவானவர்கள் போரை போர் தொடர்பாக போர் நிறுத்தம் தொடர்பாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப ட்ரம்பினால் நியமிக்கப்பட்ட உக்ரைனுக்கான பிரதிநிதியும் வந்து ட்ரம்பின் பதவி ஏற்புக்கு முன்னர் உக்ரைனுக்கு பயணம் மேற்கொள்வதாக இருந்தது. இப்போது அதனை ரத்து செய்திருப்பதாக ராய்ட்டர் செய்தி நிறுவனம் தெரிவித்திருக்கின்றது. பிரான்சின் அதிபரும் பேசும் போது ஒன்றை கூறியிருக்கின்றார், உக்ரைன் வந்து கள யதார்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும். என்னென்று சொன்னால், அதாவது இந்த பேச்சுக்களின் போது அந்த அந்த கைப்பற்றப்பட்ட நிலங்கள் தொடர்பாக எவ்வாறு முடிவுகளை எடுப்பது என்ற கள யதார்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். அதே சமயம் அன்றையும் இன்னொன்றையும் கூறியிருக்கிறார், உக்ரைன் தோல்வி வந்து உண்மையில் ஐரோப்பிய ஒன்றியத்தின்றையும் அல்லது அமெரிக்காவின்றையும் ஒரு தோல்வியாக இருக்கும் என்று சொல்லியும் அதை ஏற்றுக்கொள்வதும் கடினமாகத்தான் இருக்கும் என்றும் கூறியிருக்கின்றார். ஆனால் உக்ரைனுக்கு நேட்டோ படையினரை அனுப்புவது என்பது அது சரியான கடினமான விடயம். என்னென்று சொன்னால் ரஷ்யா அதற்கு ஏற்றுக்கொள்ளாது, டீமிலிட்டரைசேஷன் ஜோனுக்கும் ரஷ்யா ஏற்றுக்கொள்ளாது. அப்ப ரஷ்யாவை பொறுத்தவரையில் தற்போதுள்ள நிலையில் இந்த டொன்பாஸ் டொனஸ் பகுதியை முற்றாக உக்ரைன் விட்டு வெளியேற வேண்டும் என்ற நிலையைத்தான் ரஷ்யா வலியுறுத்தி வருவதாக கூறப்படுகிறது. அப்ப இப்ப ட்ரம்ப் அவர்கள் உக்ரைன் போரை நிறுத்தப் போகிறேன் என்று கூறினாலும் அதுக்குரிய ஒரு பீஸ் பீஸ் பிளான் ஒன்று இல்லை என்றுதான் கூறப்படுகிறது. இன்னும் அதற்கான பிளான் ஒன்று வரைய வரையப்படவில்லை என்றுதான் கூறப்படுகின்றது. இப்ப ஏதோ இந்த போர் வந்து இன்னும் சில மாதங்களுக்கு பின்னர் தான் இந்த போரின் போக்கை பற்றி தெரியும், அதை நிறுத்துவதோ என்னென்று. ஆனால் இப்ப வாஷிங்டன் போஸ்டின் தகவலின் அடிப்படையில் உக்ரைன் படையினரால் இன்னொரு வருடத்துக்கு தாக்கு பிடிக்க முடியாது என்ற ஒரு நிலையையும் அவர்கள் சொல்லி இருக்கு.
நிச்சயமாக இன்னும் இன்னும் ஒரு மாதத்தில் மூன்றாவது ஆண்டு நிறைவுக்கு வரப்போன்றது. நான் நினைக்கவில்லை இந்த சர்வதேச நாடுகள் நான்காவது ஆண்டில் காலடித்து வைப்பதற்கு விரும்ப மாட்டார்கள், இதை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு விதத்தில் தான் பரவலாக இப்பொழுது பேசப்படுகின்றது. நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இன்றைய உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் இணைந்து யுக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை உயிரோடை தமிழ் உறவுகளோடு பகிர்ந்து கொண்டமைக்காக உயிரோடை தமிழ் அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம் அரசவர்களே.
நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.